பாலக்கோடு சட்டமன்ற தொகுதியில அதிமுக கூட்டணியில அதிமுக சார்பில் வெற்றி பெற்றது வந்து கே பி அன்பழகன்.
ம்.
இவர் வந்து கல்வி அமைச்சரா, உயர்நிலைத்துறை அமைச்சரா இருந்தவர் இருந்தவர் முக்கியமான ஆளு.
ம். இருந்தவர். ஆமா, கொஞ்சம் முக்கியமான ஆள் அவரு. ம்.
ஆஹ் திமுகவின் சார்பில் பி கே முருகன் வந்து தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு.
ம்.
இங்கு வந்து அதிமுக பெற்ற வாக்குகள் வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வாக்குகள்.
ம்.
திமுக எண்பத்தி ஓராயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் வந்து ஏழாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
ஆஹ் அமமுக வந்து ரெண்டாயிரத்தி நானூற்று ஒன்பது வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இங்க வந்து அதிமுக எவ்வளவு கூடுதலா வாங்கியிருக்குன்னா முப்பத்தி ஓராயிரம் வாக்குகள் கூடுதலா வாங்கியிருக்கிறாங்க.
அப்பா. ம். ம். ம்.
முப்பத்தி ஓராயிரம் ஓட்டு வாக்குகள் கூடுதலா வாங்கியிருக்கிறாங்க.
ஏன்னா பழைய அமைச்சர் வேற, அதெல்லாம் கடுமையா வேலை செஞ்சு பெல்ட் அது.
ஆமா, அப்புறம் அதிமுக பெல்ட், அது பெல்ட்.
ம். ம். ம்.
ஆஹ் பாலக்கோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் பாலக்கோடு சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள்ல திமுக எழுபத்தி ஓராயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அதிமுக ஐம்பத்தி மூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
பாஜக அறுபதாயிரம் வாக்குகள் தனித்து வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் பத்தாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
இன்னும் கூடுதலா பத்தாயிரம் ஓட்டு கூடுதலா வாங்கிட்டாங்க அவங்க.
ஆமா
ஏடிஎம் திமுக வந்து பத்தாயிரம் ஓட்டு குறைஞ்சிருச்சு, இன்னும் குறைஞ்சிருச்சு.
ஆமா,
அப்ப இதுல பார்த்தா கணக்கு பண்ணா நீங்க
அதிமுக பாஜக இணைந்து ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க.
சூப்பர். ஆ
இங்க அதிமுக வந்து கூடுதலா பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் கூட வாங்கியிருக்கிறாங்க.
ரெண்டாயிரம் ஓட்டு. ம்.